அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய உறவினர்களே, கடையாமட்ட Kanamoolai வட்டாரத்துக்குள்ள உள்ள அனைத்து உறவினர்களுக்கும், இம்முறை கல்பிட்டி பிரதேச சபை உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு, ஒரு ஆளை சொல்ல மறந்துட்டேன் நான். கட்டாயம் சொல்லி ஆகணும். ஏன்னு கேட்டால், ஆளுங்கட்சி, ஆளும் தரப்பினர் களமிறங்கிக்கார். என்னுடைய டிஎஸ் பசான் அவர்கள் களமிறங்கிக்கார். தேசிய மக்கள் சக்தி கட்சி, திசை காட்டி ஊடாக, திசை காட்டி தான் சின்னம் ஊடாக அவர் வந்து கல்பிட்டி பிரதேச சபை உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு கணமுலை கடையாமட்ட வட்டாரத்துக்கு களமிறங்கிக்காரு. ஆனால் அவர் அறிமுகம் முதலாவது வேட்பாளராக களமிறங்கிக்கார். எப்படி சொன்னாக்கா, முதன்மை வேட்பாளர், இந்த முதல் வேட்பாளர் இல்லை, சாரி, இந்த ஆளுங்கட்சி வேட்பாளர். அவர் ஆளுங்கட்சி வேட்பாளராக களமிறங்கி முதலாவது தடவை. இனி அவங்கள்ட்ட இனி சேவைகள் என்ன செஞ்சீங்க, என்ன அது செய்யணும் கேட்கலாரு. கேட்டு அவங்க வந்து முதல் தடவை தானே. அவங்க வந்து முதல் தடவை. இதுக்கு புறவு தான். ஏன்னா இதுக்கு புறவு தான் அவங்களுக்கு வந்து சேவைகள் செய்கிறதுக்கு இன்ஷா அல்லாஹ் முன் வருவாங்க, முன் வருவாங்க இன்ஷா அல்லாஹ். அதே கட்டத்தில் ஆனால் அவங்க வந்து இளம் வேட்பாளர், அதுவும் ஆளுங்கட்சி, முதலாவது கேட்குறாரு ஆளுங்கட்சியில் தேசிய மக்கள் சக்தி திசை காட்டி. இது வந்து நாங்கள் செய்கிறது வந்து Kanamoolai news WhatsApp குடும்ப ஊடாக அவருக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுறோம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த ஊர் வந்து கடையாமட்ட கனமூலை வட்டாரத்துக்குள்ள தானே இவர் கேட்குறாரு. அதனால் அவங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு வீடியோ ஒன்று எடிட் பண்ணி அவங்களுக்கு எல்லாம் ஷேர் பண்ணுறோம் இன்ஷா அல்லாஹ். எல்லா புகழும் அல்லாவுக்கு, அல்லாஹ் போதுமானவன். ஆனால் இவர் பொடியமார் சட்டு இருக்குது. பொடியமாரோட நல்ல பழக்கங்கள், நல்ல டைப்பான தான். அதெல்லாம் மசாலாண்டா, இதெல்லாம் இளைஞர்களுக்கு சொல்ல தேவையில்லை. நம்மளாக இருந்தாலும் அவர் நம்மள்ட்ட பேசுகின்ற அணுகுன்ற பொழுதும் வேண்டிய என்ன காரியம் என்ன செஞ்சுக்கலாம். அப்படி ஒரு தன்மை உடையவர் தான் அவர். இருந்தாலும் அவர் வந்து ஆளுங்கட்சி வேட்பாளர், திசை காட்டி, தேசிய மக்கள் சக்தி, தேசிய மக்கள் சக்தி, இதை பார்த்துக்கும் சரியா. அது மெயின். தேசிய மக்கள் சக்தி திசை காட்டி. அல்ஹம்துலில்லாஹ். எங்களால் இயன்றது எங்களை வற்ற குடும்பம் ஊடாக அவர் வந்து நிறைய நிறைய விஷயம் கருத்தெல்லாம் பேசிக்காரு. இன்ஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அவருக்கு நாங்கள் துவா செஞ்சிடும், நீங்களும் துவா செஞ்சீங்க இன்ஷா அல்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு. அடுத்த.